Chettinad பகுதியில் தனித்துவம் வாய்ந்த வேங்கரிசி மாவு பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்தே எப்பயுமே கையில் இதை ஹேண்டியாக வச்சுருப்பாங்க. சட்டுன்னு பசிச்சாவோ, குழந்தைங்களுக்கு பசிச்சாவோ, பெரியவங்களுக்கு பசிச்சாவோ இதை எடுத்து அப்படியே கலந்துட்டு சாப்பிடக்கூடிய அளவு இது நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ரொம்ப லைட்டு, உடல் உபாதைக்கு எந்த விதத்துலேயும் இது வந்து தொந்தரவு பண்ணாத ஒரு அருமையான ஒரு அரிசி தான் இது. இது எப்படி செய்வாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வேங்கரிசி மாவு வந்து நெல்லாக வாங்கிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் அந்த நெல்லை போட்டு ஒரு கொதி வந்த உடனே தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா வெயிலில் காய போட்டுருவாங்க. காய போட்டுட்டு மிஷினில் கொடுத்து பொரித்து அரைச்சி வச்சுக்கிறது தான் இந்த வேங்கரிசி மாவு. அந்த காலத்தில் நெல்லில் செஞ்சாங்க. இப்போ வந்து நெல் அதிகம் பயன்படுத்துறதில்ல. அரிசி வாங்கிட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு அதை நல்லா வடிச்சிடுவாங்க. வேக சோறு சாதம் மாதிரி வேக வைக்கக்கூடாது. கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கொதி வரும்போது நல்லா வடித்து விட்டுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு காய போட்டு பொரித்து அரைச்சி வச்சுக்கிறது தான் இது. 6 மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. இந்த வேங்கரிசி மாவு அப்படியே இருக்கும். இது குழந்தைங்களுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துட்டு அப்படியே பிசைஞ்சு கொடுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து அப்படியே கலந்து விட்டு காமிக்கிறேன். இது கொஞ்சம் சேர்த்தாலுமே தண்ணி சேர்க்கும்போது நிறைய வரும். ஒரு 2-3 ஸ்பூன் எடுத்திங்கன்னா இந்த கப்புக்கு ஒரு கப் ஃபுல்லாக வந்துடும். சுகர் பேஷண்ட்ஸுக்கு வந்து மோர் விட்டு லைட்டாக உப்பு, மோர், தேங்காய் அதெல்லாம் விட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க சுகர் பேஷண்ட் இல்லாதவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம், தேங்காய், பாசிப்பருப்பு, சர்க்கரை அந்த மாதிரி சுவை அதிகப்படுத்துறதுக்கான பொருட்கள் சேர்த்தும் செஞ்சு கொடுக்கலாம். இது சமைக்கவே வேண்டாம், எந்த ஒரு வேலையுமே இல்லை. சட்டுன்னு எடுத்து பிசைஞ்சிட்டு குழந்தைங்களாம் சாயந்தரம் பசிக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த வேங்கரிசி மாவை தான் பிசைஞ்சு கொடுப்பாங்க. இது ரொம்ப லைட் ஃபுட்டு, ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். நமக்கு இப்போது ஃபீவரு, டயரியா அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது கூட நம்ம லைட்டாக எடுத்துக்கணும். அதே டைமில் நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வேங்கரிசி மாவில் சர்க்கரை சேர்த்துட்டு கலந்து சாப்பிட்டோன்னா போதுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் டைல்யூட்டட் ஃபார்ம்லையும் அப்படியே குடிக்கிற மாதிரியும் கொடுக்கலாம். நமக்கு எப்படி வேணுமோ அப்படி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ஹேண்டியாக இருக்கக்கூடிய அந்த வேங்கரிசி மாவை சத்து மாவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் சத்து மாவு அப்படிங்கிறது நிறைய பொருட்கள் சேர்த்து வறுத்து அரைக்கிறது சத்து மாவு. அந்த காலத்தில் செட்டிநாடு பகுதியில் வேங்கரிசி மாவுன்னு சொல்லுவாங்க, சத்து மாவுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நெய்யெல்லாம் வெண்ணெய் காய்ச்சுவோம்ல, வெண்ணெய் காய்ச்சிட்டு அந்த பாத்திரத்தில் அடியில் கக்கல் இருக்கும்ல, அந்த கக்கலை வேஸ்ட் பண்ணாமல் இந்த வேங்கரிசி மாவையும் சீனியும் போட்டு கலந்துட்டு சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது வெண்ணெய் காய்ச்சினாவே இன்றைக்கி வேங்கரிசி மாவு ரெடி பண்ணிவிடுவாங்க, வேங்கரிசி மாவு கொடுப்பாங்க நமக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோடு வெயிட் பண்ணுவாங்க. அந்த அளவு இந்த நெய்யோட மணம், இந்த வேங்கரிசி மாவோட மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்பயுமே செட்டிநாடு பகுதியில் சமையலில் கூட கூட்டு சாம்பார்லாம் தண்ணி ஆயிடுச்சுன்னா இது கொஞ்சம் போட்டு கலந்து விட்ருவாங்க, நல்லா கெட்டியாயிரும். அந்த மாதிரி இது ஹேண்டியாக வச்சுக்கோங்க, எப்பயுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது Chettinad Snacks Online இல் பக்குவமாக தயாரித்து கிடைக்கும். இப்போல்லாம் சிகப்பரிசி, வெள்ளை அரிசி ரெண்டுலையுமே செய்கிறாங்க. நம்ம Chettinad Snacks Online இல் இது வெள்ளை அரிசியில் கிடைக்கும். இது பக்குவமாக இந்த முறைப்படி கொதிக்க விட்டு காய வச்சு பொரித்து அரைச்ச Chettinad Snacks Online இல் கிடைக்கும்.
இதையே வந்து வீட்டில் வானலில் அரிசியை நல்லா பொரிச்சிட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு பிசைஞ்சு கொடுக்குறாங்க. அது வந்து பொரி மாவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொரி மாவு வந்து சிலருக்கெல்லாம் வயிறு பொறுமிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சத்து மாவுல அந்த பிரச்சனைகள் எல்லாம் வராது. அந்த காலத்தில் லாங் ட்ராவல் பண்ணுறவங்கெல்லாம் இது கையில் வச்சுப்பாங்க. சட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் ரொம்ப ஹேண்டியாகவும் இருக்கக்கூடிய இந்த சத்து மாவு வாங்கி நீங்களும் பயன்பெறலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.